நீங்கள் போட்டிருக்க ஜுவல்லரி சூப்பராக இருக்கே, புதுசாக வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, அழகா இருக்கா? ஸோ ட்ரெடிஷ்னல், அந்த ட்ரெடிஷ்னல்லையே வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல் அப்படின்னு சொல்லலாம் இது.
செம்மையாக இருக்குது மேம்.
ஏன்னா இந்த மாதிரி அட்டிகை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு செட்டு நான் வாங்கியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் வேற மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஜோஸ்னிமா ஜுவல்ஸ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ், அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்பவுமே வேற லெவல்ல இருக்கும். ஸோ இந்த பீஸ் வந்து நான் எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தாமரைப்பூ டிசைன் வந்து டாலரு ட்ரெடிஷ்னல்ல வந்து இந்த இந்த லோட்டஸ் ஃபிளவர் வந்து ரொம்பவே ஃபேமஸ். ஸோ அந்த தாமரைப்பூ டிசைன்ல டபுள் லேயர் செயின் நெக்லஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா பெரிய பெரிய டைமண்ட் ஸ்டோன் மாதிரி வச்சுட்டு நல்ல ஃபுல் அட்டிகை மாதிரி தான். அதுக்கு மேட்சிங் பேங்கிள், மேட்சிங்கான இயரிங்ஸ், மாட்டலோட ஸோ ஃபுல் செட்டுமே எனக்காக வந்து அவங்க ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இந்த மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டான ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் நல்ல குவாலிட்டியில வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க பேஜ் போய் ஃபாலோ பண்ணுங்க. அவங்க கிட்ட நீங்க ஆர்டரும் பண்ணலாம். ஸோ எனக்கு இந்த ஜுவல்லரி, இந்த லுக் எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.